சரி, நான் லோனை கட்டி முடிச்சதுக்கு மட்டும் எனக்கு இந்த மாதிரி தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்களே, இதுக்கு வந்து நான் கோர்ட்ல போயிட்டு கேஸ் போட முடியுமா? அப்படி கேஸ் போட்டாக்க இதுல யார் யார் சிக்குவாங்க? எனக்கு பேங்க் கிட்ட இருந்து எனக்கு வந்து கோர்ட் ஏதாவது இழப்பீடு வாங்கி கொடுக்குமா?
ஒரு பேங்க்கும் நான் பேங்கிங் பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸும் உங்களுக்கு வந்து லோன் க்ளோஷர் சர்டிபிகேட் இல்ல no due certificate கொடுக்கல அப்படின்னா நீங்க அவங்க மேல நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒம்பட்ஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கீழே நீங்க ஒரு கன்சியூமரா அவங்களுக்கு அகேன்ஸ்டா நீங்க கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ண முடியும். சிவில் கோர்ட்ல அவங்களுக்கு அகேன்ஸ்டா நீங்க கேஸும் ஃபைல் பண்ண முடியும். உங்களுக்கு எந்த அளவு டிலே ஆயிருக்கோ அந்த அளவு உங்களுக்கு நஷ்ட ஈடும் உங்களுக்கு கொடுப்பாங்க வித் இன்ட்ரெஸ்டோட. நீங்க ப்ரீபே பண்ண லோன் ரெக்கார்ட்ஸை மட்டும் நீங்க தெளிவா வச்சுக்கணும். சோ அதுதான் உங்களோட ப்ரூஃபே, அதுதான் உங்களோட பிளஸுமே. நீங்க அதை வச்சுதான் உள்ள பேங்க்ல அவங்களுக்குள்ள இன்டர்னல் மெக்கானிசம்ஸ் ஒண்ணு இருக்கும். நீங்க அதுல ப்ரூவ் பண்ணணும்னாலும் சரி, வெளியே கோர்ட்ல ப்ரூவ் பண்ணணும்னாலும் சரி, ட்ரிபுனல்ல ப்ரூவ் பண்ணணும்னாலும் சரி, நீங்க பே பண்ண எவிடன்ஸ் தான் எப்பவுமே வைட்டல். பிளஸ் அவங்க வேணும்னே உங்களை ஏமாத்துறாங்கன்னு ஃபீல் பண்றீங்களா, இல்ல உள்ள ஏதாவது ஃப்ராட் நடந்திருக்குன்னு ஃபீல் பண்றீங்கன்னா நீங்க அவங்களுக்கு அகேன்ஸ்டா கிரிமினல் கம்ப்ளைண்ட் கூட லாட்ஜ் பண்ண முடியும். சோ எந்த அளவு டிலே இருக்கோ அந்த அளவு உங்களுக்கு காம்பன்சேஷன் லீகலி உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பேங்க் மேலயோ பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மேலயோ நீங்க கேஸ் ஃபைல் பண்றீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஆனா ஒன்ஸ் அவங்க மேல பேங்க் மேலதான் தப்பு இருக்குன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னா கன்ஃபார்மா உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கும்.